Hi friends, welcome to ManoVijaya Integrated Farming channel. இந்த வீடியோவில் நம்ம மாடி தோட்டத்தில் என்னென்ன காய்கறி அறுவடை பண்ணுன்றதை பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் முதல் aruvadai சிவப்பு நீல வெண்டை. இது வந்து நான் டுவெல் கிராஸ் டுவெல் க்ரோ பேக்கில் தான் வச்சுருக்கேன். ஆக்சுவலாக இதை வந்து ஃபிஃப்டீன் கிராஸ் ஃபிஃப்டீன் க்ரோ பேக்கில் வைக்கணும். அப்போ தான் செடி நல்லா ஹைட்டாக நல்லா படர்ந்து வளரும். பட் நான் இதை ட்ரை பண்ணலான்றதுனால டுவெல் கிராஸ் டுவெல்ல வச்சுருக்கேன். ஸோ இதுலேயே வந்து எனக்கு காய் நல்லா தந்துட்டுருக்கு. இந்த செடியில் வர ஒவ்வொரு காயும் நல்லா நீட்டாக பருமனாக வந்துட்டுருக்கு. செடியோட ஹைட்டும் நியர்லி ஆறு அடிக்கு மேலே வளர்ந்து போயிட்டுருக்கு. இந்த ஒரு வெண்டைக்காவோட நீளம் என் கை அளவுக்கு இருக்குது. காயும் வந்து நல்லா தடியாக இருக்குது. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் ரெண்டு வெண்டைக்காய் அறுவடை பண்ணியிருக்கோம். இந்த ரெண்டு வெண்டைக்காவே போதும், காரக்குழம்புல போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து நம்ம அறுவடை பண்ண போகிறது அவரைக்காய். ஃபிஃப்டீன் கிராஸ் ஃபிஃப்டீன் க்ரோ பேக்கில் ரெண்டு அவரைக்காய் செடி வச்சுருக்கேன். இது நல்லா படர்ந்து வந்துட்டுருக்கு. இதில் காயும் நல்லா காய்ச்சிட்டு இருக்கு. அவரைக்காய் செடியில் இருக்க ஒரே ப்ராப்ளம் என்னன்னா அதில் வந்து பூச்சி வரும். பூ பூக்கிற டைமில் அந்த செடி ஃபுல்லாக பூச்சி வந்துடும். நான் அதுக்கு ரெகுலராக மீன் அமிலம் தெளிச்சிட்டு வரேன். ஸோ அதனால் வந்து என் செடியில் அவ்வளோவா பூச்சி இல்லை. இன்னைக்கு நமக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு அவரைக்காய் கிடைச்சிருக்கு நம்ம மாடி தோட்டத்துல இருந்து. அடுத்து நம்ம மாடி தோட்டத்துல அறுவடை பண்ண போறது கோழி அவரை. இதையும் ஃபிஃப்டீன் கிராஸ் ஃபிஃப்டீன் க்ரோ பேக்ல நான் ரெண்டு செடி வச்சிருக்கேன். இந்த செடி கொஞ்சம் பட்டு போன மாதிரி இருக்கு. இதை வந்து கொஞ்சம் மெயின்டைன் பண்ணோம்னா இன்னும் நல்லா காய் காய்க்கும். கோழி அவரையும் நமக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு அறுவடை தந்திருக்கு. அடுத்து இன்னைக்கு நம்ம மாடி தோட்டத்தில் அறுவடை பண்ண போறது ஊதா நீல கத்திரி. இந்த கத்திரி செடி வந்து காய் வந்து கொத்து கொத்தா காய்க்கும். இது வந்து நான் ஃபிஃப்டீன் கிராஸ் ஃபிஃப்டீன் க்ரோ பேக்ல ரெண்டு செடி வச்சிருக்கேன். இதுல வந்து நல்லா காய் கொத்து கொத்தா காய்ச்சிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம மாடி தோட்டத்துல மூணு நீல ஊதா கத்திரி அறுவடை பண்ணியிருக்கோம். அடுத்து நம்ம அறுவடை பண்ண போறது பச்சை நீல கத்திரி. இது வந்து ஊதா கத்திரி போல அடிக்கடி காய்க்காது. இது வந்து எப்பயாச்சும் தான் காய்க்குது இந்த செடியில. இன்னைக்கு அதிசயமா நம்ம செடியில ரெண்டு காய் காய்ச்சிருக்கு. அந்த ரெண்டு காயும் நம்ம அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம்.
இன்னைக்கு நம்ம மாடி தோட்டத்தில் காரக்குழம்பு வாரம் போல் காரக்குழம்புக்கு தேவையான எல்லா காய்கறியும் நம்ம மாடி தோட்டத்தில் காய்ச்சிட்டு இருக்கு. அடுத்து நம்ம மாடி தோட்டத்தில் அறுவடை பண்ண போகிறது கருப்பு கத்திரி. இதை பிளாக் பியூட்டின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. செடியில் இருக்கும் போதும் சரி, கட் பண்ணும் போதும் இந்த காய் வந்து பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. இன்னைக்கு நமக்கு black beauty கத்திரிக்காய் செடியிலிருந்து ஒரே ஒரு காய் தான் அறுவடைக்கு வந்திருக்கு. அடுத்து நம்ம அறுவடை பண்ண போகிறது லைபீரியன் டொமேட்டோ. லைபீரியன் டொமேட்டோ வந்து இப்போ நல்லா கொஞ்சம் காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. காய் வந்து கொத்து கொத்தா வந்துட்டு இருக்கு. இனிஷியலாக காய்ச்ச காய் எல்லாமே வந்து ரொம்ப சின்ன சின்னதாக இருந்தது. பட் இப்போ காய்க்கிறது எல்லாமே வந்து நல்லா பெருசாக இருக்கு. ஆனால் இன்னைக்கு நமக்கு அறுவடைக்கு வந்திருக்கிறது ஒரே ஒரு தக்காளி தான். மற்றது எல்லாமே காயாக இருக்கு. அது எல்லாமே பெருசாக இருந்தாலும் இன்னும் காயாக இருக்கு. அதை இப்போ நம்ம அறுவடை பண்ண முடியாது. அடுத்து நம்ம அறுவடை பண்ண போகிறது காந்தாரி மிளகா. இந்த செடி ரொம்ப இலை சுருட்டல் நோயினால பாதிக்கப்பட்டிருக்கு. இதுக்கு வந்து நான் ரெகுலராக மீன் அமிலம் தெளிச்சிட்டு வரேன். இப்போ ஓரளவுக்கு கொஞ்சம் தேறிட்டு வருது இந்த செடி. ஆனாலும் இதில் வந்து காய் நல்லா காய்ச்சிட்டு இருக்கு. மிளகா குட்டியாக இருந்தாலும் நல்லா காரமாக இருக்கு. இன்னைக்கு நமக்கு ஒரு அஞ்சாறு மிளகா தான் அறுவடைக்கு வந்திருக்கு. அடுத்து நம்ம அறுவடை பண்ண போகிறது நீட்ட மிளகா. ஸோ நீட்ட மிளகா செடியும் வந்து இலை சுருட்டல் நோயினால ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. இதுக்கும் நான் ரெகுலராக மீன் அமிலம் தெளிச்சிட்டு வரேன். இப்போ ஓரளவுக்கு வந்துட்டு இருக்கு. பூவும் வச்சிருக்கு. இனிமே காய்க்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நமக்கு ஒரு மிளகா தான் அறுவடைக்கு வந்திருக்கு. இனிமே செடியில பூ வச்சிருக்கிறதுனால ஃபியூச்சர்ல நிறைய மிளகா காய்க்க சான்சஸ் இருக்கு. அவ்வளோதாங்க, இனியோட அறுவடை முடிஞ்சிருச்சு. நம்ம என்னென்ன அறுவடை பண்ணியிருக்கோம்னு பார்க்கலாம். நீட்ட மிளகா, காந்தாரி மிளகா, கோழி அவரை, பச்சை நீல கத்திரி, கருப்பு கத்திரி, ஊதா நீல கத்திரி, சிவப்பு நீல வெண்டை, லைபீரியன் தக்காளி, அவரைக்காய். இவ்வளோதான் நம்ம இன்னைக்கு அறுவடை பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி நான் சொன்ன போல் இன்னைக்கு நம்ம மாடி தோட்டத்தில் காரக்குழம்பு வாரம் போல் இந்த காய்கறி எல்லாமே போட்டால் ஈஸியாக காரக்குழம்பு வச்சிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். Thank you.